இப்போ பாருங்க, பிக் ரேஸ் வந்து ஆரம்பிக்க போது அப்போ வந்து அவர் வந்து விளங்கப்படுத்தி சொல்லி கொண்டிருக்கிற பாருங்க. இந்தியாவில் வந்து எவ்வளோ பேர் ஆட்கள் வந்து சின்ன பிள்ளைகள் எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டு கொண்டு பாருங்க.
We'll get four kids in here. We're gonna let them pick a pig, and then they're gonna chase the pig.
இப்போ வந்து பண்டி ரேஸ் தான் போக போகுது.
I want the loudest and rowdiest kid. Who wants to race?
பாருங்க, எவ்வளோ ஹாப்பியாக எல்லாருமே கண்டு. இப்போ வந்து பண்டிகை இப்போ திறந்து விட போகிறாங்க. இப்போ இதால் வரும். இப்போ நீங்கள் அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
If you're not loud, hey, let's go, Piggies.
இப்போ பாருங்க, வருதுகள் பண்டி பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க. பாருங்க, இப்போ வந்து அடுத்த தரம் வந்து வண்டி வந்து ஓடி வர போகுது. வருது பாருங்க வண்டி எப்படி வருதுன்னு. இதில் பாருங்க, பண்டிகைகள் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கணும். ரேஸ் முடிஞ்சு இப்போ வந்து மூன்றாவது தரம் வந்து ரேஸ் விட போகணும். அப்போ நான் இந்தியாவில் வந்தேன்னா உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டணுமெண்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஓகே பாருங்க, இப்போ ரெண்டு தரம் சின்ன பிள்ளைகளை விட்டவைகள் இன்னும் முறை பெரிய ஆக்களை தான் முடியணும். பாருங்க வேற பாருங்க பாருங்க எப்படி வருது. அப்போ வந்து பண்டி ரேஸ் முடிஞ்சுது. அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம். இந்தியாவில் வந்து வேறு என்ன என்ன விஷயம் இருக்குன்ற சொல்லி பார்ப்போம். இதில் பாருங்க, சோளம் வந்து பெருசாக பயிர் செஞ்சிருக்கணும் பாருங்க. அங்கால பின்னுக்கு வந்து ஆப்பிள் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு சோளம் பார்க்கவே அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது சோளம். இந்தியாவில் இப்போ தான் பொத்தி வந்தோன்றது பாருங்க.
இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும் கொத்தி வர. இப்போ இப்போ தான் இங்கே வந்து சோழன் சீசன் சோழன் சீசன். இதில் பாருங்க, டிராக்டரில் வந்து பின்னுக்கு ப இருந்து போகிறது, அதையும் வந்து இதுக்கு அடுத்ததாக நடக்க போகிறோம். அப்போ அதையும் இருக்கா பார்த்துட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செய்யலாமா இல்லாட்டி வேறு எதுவும் இடம் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு நான் வீடியோ நிறைவு செய்ய போகிறேன். இதில் பாருங்க, டிராக்டர் வந்துட்டு போகிறாக்கள் இதில் போகல. நாங்கள் வந்து போகக்குள்ளே வந்து நடந்து தான் போக போகிறோம். வரக்குள்ளே வந்து இதில் வந்து நாங்கள் அப்போ அங்கால வந்து புடுங்கிட்டு இஞ்சால வந்து நான் பாருங்க எப்படி இருக்குண்டு. இது வந்து மஞ்சள் கலர், பச்சை இல்லை, இது வந்து மஞ்சள் கலர் ஆப்பிள், லைட்டான மஞ்சள். பாருங்க எப்படி சொட்டிஞ்சு இருக்குண்டு, எப்படி கண்டு பாருங்க. நாங்கள் இதில் வந்து ஒரு பேக் வேணாங்க, இன்னும் கொஞ்சம் போடலாம் மேலட்டுக்காய். அப்போ போட்டுட்டு நாங்கள் முன்னுக்கு போயிட்டு அங்காலேயும் வேறு ஏதாவது இடம் இருந்தால் அதையும் நான் சுட்டி காட்டுறேன். அப்படியே போக கேம் இந்த பாதையை உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இந்தியாவில என்ன காயன் பார்க்க அப்படி இருக்குது பாருங்க. ஒரு மரம் நின்றாலே காய் சாப்பிட்டு இதுவரை அப்படி காய் பாருங்க. எங்களை விட்டே நின்றுக்கிறோம் பார்ப்போம். நல்லா காய்ச்சா உங்களுக்கு காட்டுறேன். வரக்க வந்து நாங்கள் சுசாந்துக்கு வந்து நடக்க பஞ்சு. அப்போ வந்து போக டிராக்டரில் போவோமா. அப்போ ஆளை கூட்டி கொண்டு வர வேணுண்டா ஆளுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணுமெண்டு. நடந்தால் எக்ஸசைஸ் ஆகும் இருக்கும். மற்றது வந்து உங்களுக்கும் வந்து வரக்க டிராக்டரில் இருந்தாக்கா ஃபாஸ்ட்டாக இருந்தபடியாக தெரிஞ்சிருக்காது. அப்போ நடக்க போக்கேண்டா இப்போ நல்லா பார்ப்பீங்க தானே. அப்போ அதுக்காண்டி கொடுத்துருக்கிறோம். பாருங்க, அந்த டிராக்டரில் அந்த பின்னு குதிரை மாதிரி அதில் இருந்து பாருங்க வரையின பாருங்க, வடிவா இருக்கு. இஞ்சால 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 சோளம் கரையில வந்து ஆக்கள் வந்து கொண்டிருக்கணும். ஒரு ஆள் வந்து டிராக்டர் ஓடிக்கொண்டிருக்கிறார். ஹாய் ஹாய் ஆட்ட ஹாய் ஆட்டினவர். அப்போ நாங்கள் வந்து இஞ்சால வந்து பச்சை ஆப்பிள் முடிஞ்சுது. அங்கால அந்த ரேட்
ஏய், இது என்ன சிக்கு சாப்பிடுறாயோ?
இது வந்து காட்டு மரம். இதில் வந்து நடந்து வராக்கள் டயர்டாக இருந்தால் இதில் வந்து இளைப்பாறக்கான்னு சொல்லி மரம் நிற்குது.
அப்பா
மரத்தடியில் வந்து இளைப்பாறிட்டு போகலாம்.
துக்கா தெரியுமா இது என்ன பூ வண்டி? இதில் பாருங்க, நல்ல வடிவாக இருந்தது பூ. இது வந்து அந்த நாலு மணி பூ மாதிரி இருக்குது பாருங்க, நல்ல வடிவாக இருக்கும். உங்களுக்கு இந்த பூவை பற்றி தெரிஞ்சால் உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இதில் நல்ல இணலாக இருக்கு. அப்போ ஒரு துசாந்த் எப்படி இருக்கு இந்த பூ? இங்கே வா வந்து
வடிவா இருக்குன்னு இது.
இங்கே சூப்பராக இருக்கு. அப்போ இதில் வந்து அப்போ உங்களோட உங்களுக்கு பகிர்ந்து கொள்வோம் மட்டும்தான் இதை எடுக்கிறேன். இந்த அப்பள அங்கால அப்பள இங்கே துசான் உதா காட்டும் பாருங்க. இதில் பாருங்க, ஆக்கள் வந்தோன்று பாருங்க. ஒரு டிராக்டர்ல ஃபுல்லா போய்க்கொண்டிருக்கு. ஒரு ஆள் வந்து அப்படியோ அந்த கிராபிக்ஸ்ல செய்து விட்ட மாதிரி பாருங்க, அப்படி காய்ஞ்ச உண்மை உண்மையான காய் தான் இது. இப்போ நீங்க யாராவது வீடியோ பார்க்குற நீங்க நினைப்பீங்க இது சும்மா பிளாஸ்டிக் காய் போல கிடக்குண்டு. அப்படி இல்லை, உண்மையான காய் தான் பாருங்க. நான் பிடுங்கி சாப்பிட்டு காட்டுறேன். இங்கே இங்கே உண்மையான ஆப்பிள் காய் தான் பாருங்க, எப்படி காயண்டு குணாட்டி குணாட்டியாக தான் காய்க்குது. நீங்களும் வந்து ஆப்பிள் கார்டனுக்கு வந்து வரணும், விசிட் பண்ணணும்னு சொன்னால் வாங்க, வந்து விசிட் பண்ணி நல்லா ஆஞ்சு சாப்பிட்டுட்டு போகலாம். இதில் பாருங்க, நாங்கள் டூ இயர்ஸுக்கு முதல் தான் இது வந்து நட்டவங்க. இப்போ பாருங்க எந்த அளவு உயரமாக நிற்கண்டு. ஆனால் இவங்க மேலால வெட்டலையேன் வெட்டலையேன்னு தெரியல. ஏண்டா இந்த வருஷம்தான் இது காய்க்கிறபடியா இது வந்து மேலுக்கு வந்து வெட்டாமல் விட்டுருக்கணும். பாருங்க, இந்த நீட்டு புல்லா நிற்குது பாருங்க. இஞ்சால பாருங்க, இது வந்து ஒரு வித்தியாசமான கலராக இருக்கு. இப்போ கிட்ட கொண்டு வந்துட்டுங்க. இதுதான் கூடுதலாக ஸ்ரீலங்காக்கு வருது இந்த புள்ள.
ம், இதுதான்.
அப்போ இதில் வந்து நாங்கள் அப்போ இதில் வந்து ரிலாக்ஸ் ஆகி கொஞ்ச நேரம் இருந்துட்டு போக வேண்டாம். பயங்கர வெயிலுக்குள்ளால நடந்து வந்ததானே. அப்ப இதுல ரெண்டு இங்கால பாருங்க. இப்ப வந்து பாருங்க, இந்த அப்புள் மரம் நிற்கிற ஏரியா வந்து ஒரு பெரிய ஒரு மலை பிரதேசம் தான் இது. இப்ப நாங்க நிக்கிறதே ஒரு பெரிய புட்டி தான். இங்கால பாருங்க, அப்புள் எல்லாம் நிக்கு. இந்த பக்கம் வந்து பாருங்க, பெரிய மலைகள் எல்லாம் தெரியுது. அப்ப நாங்க வந்து வலிக்கிட போறோம்.
அப்போ இதில் வந்து இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் பண்ணுறதா?
Thank you so much. We tried to make make a handle, but
You guys enjoy. Thank you. Mm-hmm.
நான் அப்படி இல்லை கொஞ்சம்
ஓகே, அங்கோட காருக்கு இதில் பாருங்க, பெட்டி ஒரு மாட்டு கொம்பு ஒன்று இருக்கு பாருங்க.
அது உண்மை.
இதே எல்லாம் அது. அப்போ நாங்கள் வந்து அங்கால அப்பள பிடுங்கிட்டு இந்தியாவில் வந்து நாங்கள் அப்போ இந்தியாவில் வேறங்க ஆடு நிற்குது. நல்ல பெரிய ரெண்டு ஆடு நிற்குது கிடாய்.
Where's my food?
ஆடு வாங்கணுமெண்டா இங்கே வந்தீங்கட்டா பெரிய ரெண்டு கிடாய் நிற்குது, கரப்பு கிடாய்.
சரி பண்ணறாரு.
இங்கே பாருங்க, அதுக்கு தான் நான் என் இடம். கோழியை கோழி முட்டை கோழிக்கா வாத்துக்கு அந்த நான் கோழி இந்த நான் நினைக்கிறேன் இந்த புல்லு சாப்பிடு பாருங்க. அவன் புல்லு வைக்கிறான் வெள்ளைக்காரன். பாருங்க புல்லு சாப்பிடுது. உங்க துசாந்தம் அந்த புல்லு கொடுக்குறான், பாப்போம் சாப்பிடுது
புடுங்கப்பா புடுங்கப்பா, புடுங்க தெரியாது.
கூட.
ஆ
ஓகே துசாந்து ஆடு ரெண்டு பெரிய கிடாய் ஆடு வேறு கட்டிடு. உள்ளுக்கு ரெண்டு வண்டி கிடக்கு. இதான் வேண்ட கூடு. இங்க வெளியில ஒரு வண்டி நிக்குது. இது வந்து மாடு பாருங்க, இது வந்து இந்த ஜேசி இனம் மாதிரி இருக்குது.
That's strong hair.
ம் இதான் அந்த படங்கள்ல அந்த இதுகள்ல பார்த்தா அந்த காராம்பசுன்ற சேப் இருக்குல்ல, அது
Daddy,
நல்ல அழகான மாடு.
Daddy, you need a that you need a.
வண்டி எங்களை கண்டுட்டு நாங்க இதுல நின்றானே அப்ப வருது. என்னத்துக்கு வருதுன்றீங்க?
குட்டி சாச்சியா?
இங்க குட்டி போட போகுது வீடு குட்டி.
ஓ குட்டி போலாங்கடா.
இப்ப ஆக்கள் வர்றான்னா இப்ப சாப்பாடு எதுவும் தருங்கன்னு வரீங்க. அவரும் பெற போறார். அந்த அது ரெண்டும் குட்டி தாச்சு
அதுவும் குட்டி தாச்சி தான். அம்மா அங்கவா
நடக்க மாட்டா தம்பி.
Oh, that is inside there.
உங்க வாரி துக்கா அதுல வயிற்றுக்க குட்டிய ஃபுல்லா இருக்கு.
Oh
பண்டி சொல்றவங்களா நான் பதினாறு குட்டி போட மாட்டேன். நான் நினைக்கிறேன் ஒரு பதினாறு தான் போடுமாங்க.
ஓ இங்க வாரு நெஞ்ச தெரியும்.
பெரிய பண்டி வண்டி பண்டி நேர பார்க்காத நீங்க இங்க வந்தா பார்க்குறா.
ஓய்
மூன்று பண்டி நிக்குது.
இங்க நீ துக்கா பண்
இதுல பாருங்க, எனக்கு பிடிச்ச இந்த பசுக்கண்டு பாருங்க எப்படி வடிவா இருக்குண்டு. நல்ல ஜேசி கண்டு. பா
வாடா.
இந்தா இந்தாடா. அதெல்லாம்
பாருங்க எப்படி வடிவான பசுக்கண்டு நிற்குது. இது வந்து நல்ல அந்த முடி வளர்த்த மாதிரி முடி ஒரு இது. ஆனால் அது எங்கட ஊர்கண்டு மாதிரி தானே அது இருக்கு. இது வந்து அமெரிக்கன் மாடு தான் பாருங்க. இதில் பாருங்க மாட்டுக்கண்டு நல்ல வடிவாக இருக்கு நம்ம பாருங்க. இதில் பாருங்க ஆடு, ஆடுகளை மதியால் சாப்பாடு வைப்பிட்டு கொண்டு. இதுக்கு என்ன பேர் துக்கா? என்ன பேருன்னு சொல்லி ஓடிவா.
என்ன பேர் உனக்கு?
பார்க்கவே பயமா இருக்குது பாருங்க.
கேட்கலாம். உனக்கு என்ன பேர்?
என்ன பேரு? என்ன பேர் என்ன?
கதைக்கு மாதிரி கவலையை பாருங்க.
இது வித்தியாசமா இருக்கு பாருங்க.
அது உடம்புல சேர்த்து பாருங்க.
ம் ஆனா இது நான் இதான் காண்றேன்.
அது முகம்
இந்த வித்தியாசமா இருக்குது.
பேர் தெரியும்.
ஆட்டின் சேப்பு ஆட்டின் என்ன மாதிரி நின்று அப்ப வந்தேன்.
என்ன
அப்ப அவர்கிட்ட வந்தார்.
ஆனா நல்ல ஃப்ரெண்ட்லியா இருக்குது இளைஞ.
ஃப்ரெண்ட்லியா பழகினம். நல்ல பாருங்க அந்த முடி, இந்த செம்மறி ஆடு மாதிரி இது மாட்டில் வந்து முடி இந்த குளிர் தாங்குற மாடு தான்.
வா வா வா.
அங்காலயம் ஒரு கண்டு நிற்க அதோடைய முருக கதைச்சிட்டு அதே வந்து பசு கண்டு கூடு அடிச்சு கூட்டுக்குள்ளதான் விட்டுருப்பாரு.
ஒயிட் கலர்லயும் இருக்குது.
கூடுதலாக இங்கே வந்து அப்பிள் கார்டனுக்கு வாராக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கான இடம். இதில் வேறங்க முயல் ஒன்று நித்திர உள்ளது. அதில் வந்து ஒரு ஆள் வந்து முயல் வந்து அதையும் காட்டுங்க. இதில் நிற்கிது. அவர் முயலுக்கு சாப்பாடு வச்சிருக்கு. இதெல்லாம் இது மணி இல்லையான்னு வைக்கிறே நன்றி. வேற ம்
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி.
ஓகே. இதில் வேறங்க ஆடு ரெண்டு ஆட்டுக்குட்டி நிட்டுக்கு கிடாய் தான். அது கிடாய் இது மறையும் சாப்பாடு வச்சிருக்க ஆடுகளுக்கு. இதில் புல்லும் கிடாக்கு. அங்கால வேறங்க கோழி, கோழியை நட்டுரு பாருங்க. அதில் பசுக்கண்டை இதில் ரெண்டு அது எலும்பு பஞ்சில் கிடக்குற நாம்பன் கண்டுண்டு இங்கே பாருங்க முயல் குட்டி ரெண்டு நிற்கும்.
அப்பானி
துசான் முயலை பிடிச்சோண்டு வரல இறக்கி ஒரு ஆ
வடிவா
முயல் விருப்பம் அது சார்ந்துக்கு.
அங்கால பாருங்க ரெண்டு பெரிய சேவல் நிற்கு. முயல பாருங்க வான் கோழி. இதுக்கு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அது போல ஆடவே கல்லாதவன் கெட்ட கவியன்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்குது. பாருங்க மயில் மாதிரி அவர் மாறுறதுக்கு ட்ரை பண்ற. அதே வந்து குட்டி தாச்சி முயல் குட்டி போட்டிருக்கு. இப்ப அந்த பெரிய முயல் குட்டி போட்டிருக்கு. குட்டி பண்டி வந்து குட்டி ஒன்று இருக்குது. இதுல பாருங்க பெரிய கோழி ஒன்று கூவி கொண்டிருக்கு. இது வந்து அந்த தலையில கொண்டை போட்டிருக்கு, அதுக்கு ஏதோ பேர் இல்லை, கொண்ட கோழியே ஏதோன்னு சொல்றாங்க. சேவல் இதுக்கு நிக்கணும் பாருங்க எப்படி. இதுல பாருங்க ஆத்து வாத்து வந்து அடிக்க அந்த தண்ணி அடிக்க பாருங்க அதுல போகுது. சுசாந்த் இதை வச்சுட்டு அடிக்கணும், வாத்து வச்சுட்டு அடிங்க. ஆ இங்க வந்தா இப்படி பயம்பர விளையாடுறது விளையாடிட்டு போற ஆக்க போகல.
आप अभी आए हो क्या? ये आप सही अमेरिकन हो।
हम लोग इतना ठूसे इतना ठूसे कि फट गया है।
नहीं जा रहे अभी वहाँ तक लेके।
குதிரை இதில் வந்து நாங்கள் இருந்து போகிறோம்டா அஞ்சு டாலர்ஸா. இந்தியாவில் பாருங்க எவ்வளோ நிற்கிறேன் பாருங்க குதிரையை
She could talk, she would be, don't worry.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இவைகள் வந்து வைக்கல் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இதில் வந்து நாங்கள் வந்து ஃபைவ் டாலர் ஒரு ஆளுக்கா கொடுத்தா ஏறி இருந்து இதில் சுற்றி போய் வரலாம். அப்போ அங்கால மாடு நிற்கி நான் வந்து அதையும் காட்டுறேன்.
Y'all live here in Jordan?
இதில் பாருங்க மாடு நிற்குது. இதில் ஆட்கள் வந்து பால் இறந்து பார்க்குறாங்க.
Okay, Meg, come on.
Y'all have a good day, buddy.
Thank you.
இதில் இந்த பால் இறந்து பார்க்குறேன், டப்பாக்கு அந்த பால் இறந்து காட்டுறானு. ஓகே, அப்போ இதில் வந்து சாப்பிடுவோண்டு கிழங்கு பொரியல் ஆர்டர் பண்ணாங்க. சுசாந்த், எப்படி இருக்கு கிழங்கு பொரியல்? ஓகே, அப்போ அப்பளம் எல்லாம் பிடுங்க பிடுங்கிட்டு வந்து இதில் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்தாங்க. அப்போ சாப்பிட்டு பாவம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்கும். அப்போ சாப்பிட்டு நாங்கள் இந்த கடையை முருக்கா காட்டிட்டு நாங்கள் வலிக்கிட போகிறோம். இப்போ வந்தோம், இதில் டிராக்டர் நிற்குது, குட்டி டிராக்டர். அப்போ அதே முருக்கா பார்த்துட்டு நல்ல வடிவாக இருந்து இங்கே பாருங்க பெரிய டிராக்டர் இருக்குது. அப்போ வந்து நாங்கள் சிப்ஸ் வந்து சாப்பிட்டோம். அப்போ கடைக்குள்ளே போயிட்டு கடையை உங்களுக்கு ஒரு லைட்டாக காட்டிட்டு அப்படியே வீட்டை வலிக்கிடுவோம். அப்போ வந்து நாங்கள் ஹனி இருக்குது, வேண்ட போகுது
இங்க உள்ளுக்குள்ள இது இருக்குது. என்ன
வதை, தேன் வதையை உள்ளுக்கு வச்சிருக்கிறேன்.
இது வந்து சிறுதேனி. இது வந்து அந்த சிறுதேனியாம். இது வந்து எங்களோட வீட்டுல பெரிய தேனி. அது இது சிறுதேனி.
இது வேணுமெண்டா
இது பதினாறு டாலர்ஸ் போட்டிருக்கு. பதினேழு டெக்ஸோட இருபது ரூபா.
இருபதாயிரம் வேணுமா?
வேணாம்.
அப்போ நாங்கள் கடைக்கு வந்து வெளிக்கிட போகிறோம். அப்போ காருக்கு போயிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். நல்லா இருந்து துக்கா தோசா எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து வீட்டை வலிக்கிட்டோம். எப்படி இருந்தது துக்கா எக்ஸ்பீரியன்ஸ்?
நல்லா இருந்தது. கடைக்குள்ள எல்லாம் சாமானும் இருந்தது. கண்டில இருந்து உடுப்புல இருந்து.
ஓகே, ஆப்பிள் பிக் பண்ணது எப்படி இருந்தது? ஆப்பிள் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஓ.
ஓகே, அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.